يلا يا بابا، قولي يا رب، قولي يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கப் போவது ஒரு உள்ளத்தை தொடும், அதே சமயம் சிந்திக்க வைக்கும் ஒரு நிகழ்வு. ஒரு சிறு குழந்தை மரணத்தின் விளிம்பிலிருந்து தனது இறுதி நிமிடங்களில் தேவதூதர்களை கண்ட அனுபவம். இந்த கதையில் அந்த குழந்தை மரணப்படுக்கையில் இருக்கிறது. அவன் அருகில் அவனது தந்தையும் இருக்கிறார். திடீரென அந்த குழந்தை தனது தந்தையிடம் கூறுகிறது, அப்பா, எனக்கு 2 தேவதூதர்கள் தெரிகிறார்கள். அவன் கண்களை மேலே உயர்த்தி பெரும் கவனத்துடன் ஏதோ ஒன்றை பார்க்கிறான். கையால் சைகை செய்து கூறுகிறான், ஒரு தேவ தூதர் மேலே நிற்கிறார், மற்றொருவர் கீழே இறங்கி வருகிறார். தந்தை குழந்தையை ஆறுதல் படுத்த முயற்சிக்கிறார். ஆனால் குழந்தையின் கண்கள் வானத்தை நோக்கியே உறுதியாக பார்க்கின்றன. ஒருவேளை அவனுக்கு இதுவரை காணாத ஒரு அதிசய உலகம் திறந்திருக்கலாம். இந்த நிமிடம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணமாகும். குழந்தை இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென அவனது ஆன்மா உடலை விட்டு பிரிகிறது. இந்த வீடியோ எங்கிருந்து வந்தது என்பது துல்லியமாக தெரியவில்லை. ஆனால் பயன்படுத்தப்பட்ட மொழி அரபு மொழி போல் தோன்றுகிறது. ஒருவேளை ஏதேனும் அரபு நாட்டிலிருந்து இருக்கலாம். நமக்கு எல்லாம் தெரியும், மரணம் ஒரு உண்மை. அது ஒரு நாள் நம்மை தேடி வரும். இந்த பொறுப்பை அல்லாஹ் சில தேவ தூதர்களுக்கு வழங்கியுள்ளான். அவர்களின் தலைவர் ஹஸ்ரத் இஸ்ராயேல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். ஒரு விசுவாசியின் மரண நேரம் நெருங்கும் போது அவனுக்கு சில அறிகுறிகள் தெரியத் தொடங்கும். பொதுவான மனிதர்களால் காண முடியாதவை அவனுக்கு தெரியும். இந்த குழந்தையின் கதையும் அது போன்ற ஒன்று. ஒரு மோமினின் மரண நேரத்தில் கருணையின் தேவதூதர்கள் வெள்ளைப்பட்டு துணியுடன் வருகிறார்கள். அவர்கள் ஆன்மாவிடம் கூறுவார்கள், வெளியே வா, நீ அல்லாஹ்விடம் திருப்தி அடைந்தவன், அல்லாஹ்வும் உன்னிடம் திருப்தி அடைந்தவன். அல்லாஹ்வின் கருணையையும் ஆசீர்வாதத்தையும் நோக்கி வா. பின்னர் அந்த தூய ஆன்மா மனோகரமான நறுமணத்துடன் வெளியே வரும். தேவ தூதர்கள் அதை ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு அனுப்பி வானத்தின் வாசல்கள் வரை கொண்டு செல்கிறார்கள். வானத்தில் உள்ள தேவதூதர்கள் கூறுவார்கள், பூமியிலிருந்து வந்த இந்த மனோகரமான நறுமணம். அவர்கள் அந்த ஆன்மாவை மற்ற விசுவாசிகளின் ஆன்மாக்களிடம் கொண்டு செல்கிறார்கள். அவர்கள் அந்த ஆன்மாவை பார்க்கும்போது, ஒரு பயணி திரும்பி வரும்போது நமக்கு ஏற்படும் மகிழ்ச்சி போல மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்கள் அவனிடம் உலகில் விட்டுச் சென்றவர்களை பற்றி கேட்பார்கள். அவன் என்ன செய்கிறான், இவன் எங்கே இருக்கிறான் என்று. சிலர் உலகின் கவலைகளில் மூழ்கி இருந்தார்கள், சிலர் முன்பே மரித்து விட்டார்கள் என்று ஆன்மா கூறும். ஆனால் ஒரு நம்பிக்கையற்றவனின் மரண நேரத்தில் தண்டனையின் தேவதூதர்கள் ஒரு கரடுமுரடான துணியுடன் வருகிறார்கள். அவர்கள் கூறுவார்கள், வெளியே வா, அல்லாஹ்வின் தண்டனைக்கு. நீ உன் இறைவனிடம் அதிருப்தி அடைந்தவன், இறைவனும் உன்னிடம் அதிருப்தி அடைந்தவன். பின்னர் அந்த ஆன்மா ஒரு புழுத்த மிருகத்தின் நாற்றத்துடன் வெளியே வரும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாகிறது. மரணம் ஒரு உண்மை. அதற்கு முன் நமது வாழ்க்கையை நன்மையுடன் வாழ வேண்டும். அல்லாஹ் நமது இறுதியை விசுவாசத்துடன் ஆக்கட்டும். ஆமீன்.